Welcome to five minute videos. கிட்டத்தட்ட இருநூறு வருடங்களுக்கு மேல வெள்ளையர்கள்கிட்ட அடிமைப்பட்டு கிடந்த நம்ம இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு விடுதலை பெற்றுச்சு. இதை நாம இப்போ ஈஸியா சொல்லிட்டாலும் இந்த விடுதலை போராட்டத்துக்கு பின்னாடி மறக்க முடியாத மறக்க கூடாத சில கருப்பு பக்கங்களும் இருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணுதான் andaman ல இருக்க cellular jail. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு இந்தியாவை அப்போ ஆண்டுகிட்டு இருந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியை எதிர்த்து இந்தியாவோட விடுதலைக்காக மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஆனா ஒரு வருஷத்திலேயே அது தோல்வியை சந்திச்சது. விளைவு அதன் பின் வந்த ஆண்டுகள்ல அதுல சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தரும் குறிவைக்கப்பட்டாங்க. அப்போ நடந்த சிப்பாய் கழகத்தின் விளைவா இந்தியா ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்ற ஒரு நிறுவனத்தோட பிடியில இருந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கீழே பிரிட்டிஷ் ராஜா உருவெடுத்துச்சு. பெயர் தான் மாறிச்சே தவிர இந்திய மக்களின் மீதான ஒடுக்குமுறைகள்ல எந்த ஒரு மாற்றமும் மேற்கொள்ளப்படல. இன்னும் சொல்ல போனா பிரிட்டிஷ் ராஜ் உருவானதுக்கு பின்னாடி தான் இந்திய விடுதலைக்காக குரல் கொடுத்தவர்கள் மிக தீவிரமா நசுக்கப்பட்டாங்க. சிப்பாய் கழகத்துல ஈடுபட்ட பல பேர் கொலை செய்யவும் பட்டாங்க. முக்கியமா பொதுமக்கள் கிட்ட இருந்து தனியா பிரிக்கிறதுக்காக மீதி இருந்த எல்லாரையுமே அவங்க கைது பண்ணாங்க. இருந்தும் இந்தியர்களோட போராட்டம் தொடர்ந்த வண்ணமா தான் இருக்குது. அப்போதான் ஆங்கிலேயர்களுக்கு andaman ஒரு சரியான தீர்வு அமையும்னு எதிர்பார்த்தாங்க. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட விடுதலை போராட்ட வீரர்களை அரசியல் கைதிகளாக்கி சுற்றிலும் பல மைல்களுக்கு கடல் பகுதியை மட்டுமே கொண்டிருக்க ஒரு இடத்துல இவங்களை தனிமைப்படுத்தவும் மென்டலி பிரேக் டவுன் பண்ணவும் நினைச்சாங்க ஆங்கிலேயர்கள். இதுக்கு இன்னொரு காரணமும் இருந்துச்சு. என்னன்னா அப்போ இந்தியர்கள் கிட்ட ஒரு வினோதமான நம்பிக்கை நிலவி வந்திருக்கு. அந்த நம்பிக்கையின்படி கடல் கடந்து போனா ஒருத்தரோட ஜாதி பறி போயிடுமா, இதனால அவங்க சமூகத்திலிருந்து தனிமைப்படுத்தப்படுவாங்களாம். இதை ஆங்கிலேயர்கள் விடுதலை போராட்டத்துல ஈடுபட்டவங்களுக்கு எதிராக பயன்படுத்தினாங்க. இதனாலேயே இதை kala pani ன்னு கூட கூப்பிடுவாங்களாம். கைது செய்யப்பட்டு andaman க்கு அனுப்பப்பட்டவங்க கடுமையான வேலைகளுக்கு உட்படுத்தப்பட்டாங்க. உதாரணமா துறைமுகங்கள் கட்டுவதில் ஆரம்பிச்சு பல கட்டுமானங்கள் இவங்களால தான் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த நிலை வரைக்குமே andaman ல cellular jail கட்டப்படல. பத்தொன்பதாம் நூற்றாண்டோட இறுதி காலகட்டங்கள்ல இந்திய விடுதலைக்கான போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமா வலுவடைய ஆரம்பிச்சது. இதன் காரணமா andaman க்கு கொண்டு வரப்பட்ட கைதிகளோட எண்ணிக்கை அதிகரிக்கவும் ஆரம்பிச்சது. இதை சமாளிப்பதற்காக பாதுகாப்பான ஒரு சிறை கட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு. அதன் தொடர்ச்சியா ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்று ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு சிறையை கட்ட முடிவெடுத்தாங்க. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இதனோட கட்டுமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டுல கட்டி முடிக்கப்பட்டுச்சு. இதுல என்ன கொடுமைன்னா தங்களுக்கான சிறையை தாங்களே கட்டினாங்க இந்தியர்கள். இங்க கட்டப்பட்ட ஜெயிலோட அமைப்பு ஒரு சைக்கிள் வீல் மாதிரி உருவாக்கப்பட்டிருந்துச்சு. வட்டமா மொத்தம் ஏழு பிளாக்ஸ் இருக்கும். அது எல்லாத்தையும் இணைக்கிற மாதிரியும் கண்காணிக்கிற மாதிரியும் நடுவுல ஒரு டவர் இருக்கும். இதுல சிறை கண்காணிப்பாளர்கள் தங்குவாங்க. இந்த டவருக்கு மேல அலாரம்காக ஒரு பெரிய பெல் கட்டப்பட்டிருக்கும். இதுதான் இந்த சிறையோட வடிவமைப்பு. இந்த வடிவமைப்பை பெனப்டிகான்னு குறிப்பிடுவாங்க. அப்படி கட்டப்பட்ட இந்த சிறையில அறுநூற்று தொண்ணூற்று ஆறு செல்கள் இருந்துச்சாம். அவை எல்லாமே பதினான்கு புள்ளி எட்டு அடிக்கு எட்டு புள்ளி ஒன்பது அடின்ற வீதத்துல ரொம்பவே குறுகலானதா இருந்திருக்கு. வென்டிலேஷனுக்காக மூணு மீட்டருக்கு மேல ஒரு கேப்பை விட்டுருப்பாங்க. ஒரு செல்ல இருந்து வெளியே பார்த்தா எதிரில் இருக்க பிளாக்கோட வென்டிலேஷன் பார்ட் தெரியற மாதிரி தான் இது கட்டப்பட்டுச்சு.
இதை ஏன் இப்படி கட்டினாங்கன்னா கைதிகளை தனிமைப்படுத்துவதற்காகவும் அவங்கள மென்டலி பிரேக் டவுன் பண்றதுக்காகவும் தான் இப்படி கட்டினாங்க ஆங்கிலேய அரசாங்கம். இதன் காரணமா தான் இதுக்கு செல்லுலார் ஜெயில்னு கூட பேர் வந்துச்சு. இந்த சிறையில மொத்தமா எண்பதாயிரம் கைதிகளாவது அடைக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. அதுல அஞ்சு சதவீதம் பேர் கூட உயிரோட திரும்பினாங்களான்றது சந்தேகமான ஒரு விஷயம் தான் சொல்றாங்க. உண்மையாவே இது நம்மள அதிர்ச்சியடைய செய்யக்கூடிய ஒரு தகவல் தான். இந்த சிறையில கொடுக்கப்பட்ட தண்டனைகள் கொடூரத்தின் உச்சம்னு சொல்லலாம். நாள் பூரா இங்க வேலை செய்யணும், நடுவுல எதுக்காகவும் நிக்கவே கூடாது, தண்ணி குடிக்கிறதுக்காக கூட நிற்க கூடாது. அதையும் மீறி முடியாம நின்னா உடனடியா கண்காணிப்புல இருக்க காவலாளி தன்னோட சாட்டையாலேயோ இல்ல குச்சியாலேயோ மறுபடியும் எந்திரிக்கிற வரைக்கும் அடிப்பான். இதனாலேயே பலர் இறந்து போனாங்க. பல பேர் மென்டலி பிரேக் டவுன் ஆகி இன்சேன் லெவலுக்கு போனாங்க. இந்த கொடுமையெல்லாம் தாங்கிக்க முடியாம அவங்களோட துணியவை கிழிச்சு தூக்கு மாட்டிட்டு இறந்து போனாங்க பல பேர். இங்கிருந்து சிலர் தப்பிச்சு போக கூட முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களால ரொம்ப தூரம் போயிட முடியாது. மறுபடியும் அவங்கள தேடிட்டு வர்றவங்க கிட்டயே மாட்டிக்குவாங்களாம். அதுல ஒரே ஒருத்தர் மட்டும் நார்த் சென்டினல் ஐலாண்ட்ல மாட்டிக்கிட்டாராம். இப்படி தப்பிச்சு போய் மறுபடியும் பிடிபட்டவங்களை தூக்குல போட்டு கொன்னுடுவாங்களாம். அப்படி இறந்து போனவங்களோட உடல்களை கல்லை கட்டி கடல்ல இறக்கிடுவாங்கன்றது கொடுமையான விஷயம். இதெல்லாம் அங்க நடந்த கொடூரங்கள்ல வெகு சிலது மட்டும்தான். இன்னும் நம்ம கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாத பல கொடூரங்கள் அங்க அரங்கேற்றப்பட்டுச்சுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. இது எல்லாத்தையும் அவங்க அனுபவிச்சதுக்கு ஒரே ஒரு காரணம் அவங்களோட உரிமையை கெட்டது மட்டும்தான். இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை தான் எப்படின்னா, கைதிகளுக்கு கொடுக்கப்பட்ட உணவு அதை விடவும் மோசம். இங்க இருந்தவங்களுக்கு மேக்சிமம் புழு நெளியிற சாப்பாடை தான் போடுவாங்களாம். அதே மாதிரி பூச்சிகள் மிதக்கிற மழை தண்ணீர் தான் கொடுக்கப்படுமா. அது மட்டும் இல்லாம அங்க டாய்லெட் ஒண்ணு கிடையவே கிடையாது. அவங்களோட செல்ல ரெண்டு மண் பாத்திரங்கள் இருக்கும். அதுல ஒண்ணு சாப்பாட்டுக்கு, இன்னொன்னு மலம் கழிப்பதற்கு. இந்த செல்லுலார் சிறையில சவார்கர் சகோதரர்கள் ஆரம்பிச்சு பதுகேஸ்வர் தத், திவான் சிங் kala pani, யோகேந்திர சுக்லா, மௌலானா அகமதுல்லா, சோஹன் சிங், வாமன்ராவ் ஜோஷி, நந்த் கோபால், மௌல்வி லியாகத் அலின்னு பல முக்கிய விடுதலை போராட்ட வீரர்களும் அடைக்கப்பட்டிருந்திருக்காங்க. இங்க நடந்த கொடுமைகளை பற்றி மிகப்பெரிய அளவுல வெளியே தெரிய வச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இங்க பலரால மேற்கொள்ளப்பட்ட உண்ணாவிரத போராட்டத்தின் காரணமா தான். இதனாலையும் பல பேர் உயிரிழந்து போனாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இது பெரிய தலைவலியா மாறின வாட்டி இந்த போராட்டத்தை கலைக்கவும் அங்க இருந்த அதிகாரிகள் பல முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அதுல கொடூரமானது ஃபோர்ஸ் ஃபீடிங்க சொல்லலாம். அதை எப்படி பண்ணுவாங்கன்னா, உண்ணாவிரதம் இருக்கவங்கள யாரையாவது திடீர்னு தூக்கிட்டு போய் ஒரு டேபிள்ல படுக்க வச்சு அவங்களோட கை கால்களை அழுத்தி பிடிச்சுப்பாங்களாம். ஒரு டியூப் அவங்களோட வாய்க்குள்ள சொருகி பால் முட்டையெல்லாம் ஊத்தி விடுவாங்க. இதுதான் ஃபோர்ஸ் ஃபீடிங். இந்த ஃபோர்ஸ் ஃபீடிங்னால நுரையீரல்ல சிலருக்கு பால் புகுந்து நிமோனியா தாக்கியெல்லாம் உயிரிழந்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி தான் இந்த ஜெயில் ரொம்பவே முக்கியத்துவம் பெற ஆரம்பிக்குது. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளோட இறுதியில காந்தி, ரவீந்திரநாத் தாகூர் போன்ற தலைவர்களோட போராட்டத்தின் காரணமா பிரிட்டிஷ் அரசாங்கம் இனி புதிய கைதிகளை அந்த ஜெயிலுக்கு கொண்டு போக மாட்டோம்னு உறுதியளிக்கிறாங்க. ஆனா அங்க ஏற்கனவே இருந்தவங்களை கொஞ்சம் கொஞ்சமா தான் விடுவிப்போம்னு சொன்னாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம்.
இப்படி போயிட்டு இருந்த சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது வருஷம், அதாவது இரண்டாம் உலகப்போர் சமயத்துல இந்த andaman பிரிட்டிஷ் படையினர்கிட்ட இருந்து ஜப்பானியர்களோட கைகளுக்கு போயிருக்கு. இவங்க கிட்ட இந்த ஜெயில் இருந்த டைம்ல அங்க இருந்த ஏழு பிளாக்ல இரண்டு பிளாக்கை இடிச்சு தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் andaman போஸ் அவர்களின் கைகளுக்கு போனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மறுபடியும் பிரிட்டிஷ் கைகளுக்கு போயிருக்கு. இது நடந்த ரெண்டே வருஷத்துல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது. அதுக்குள்ள அங்க மீதி இருந்த கைதிகளை திருப்பி அனுப்புனாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம். விடுதலைக்கு பின்னாடி மீதமிருந்த ஐந்து பிளாக்ல மறுபடியும் இரண்டு பிளாக் இடிக்கப்பட்டுச்சு. மீதமிருந்த மூணு பிளாக்கை நேஷனல் மெமோரியலா மாத்திருக்காங்க இந்திய அரசாங்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.